தீப ஒளி திருநாளுக்கு மதுரை செல்ல ஐந்தாயிரம் ரூபாய் கட்டணம் வசூலித்து சொகுசு பேருந்துகள் கொள்ளையடிப்பதை வேடிக்கை பார்த்துக் கொண்டு நடவடிக்கை எடுக்காமல் கெஞ்சுவதா என anbumani ramadoss சாடியுள்ளார். தனியார் சொகுசு பேருந்துகளுக்கான கட்டணத்தை அரசு உடனடியாக நிர்ணயிக்க வேண்டும். அதையும் மீறி அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகளின் உரிமங்களை நிரந்தரமாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், தீபாவளி திருநாளுக்காக சென்னையில் இருந்து வரும் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய தேதிகளில் மதுரை மற்றும் திருநெல்வேலிக்கு செல்ல அதிகபட்சமாக நான்காயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது என குறிப்பிட்டுள்ளார். இதே நாட்களில் சென்னையிலிருந்து கோவை செல்ல ஐந்தாயிரம் ரூபாயும் சேலத்திலிருந்து நான்காயிரத்து நூற்று பத்து ரூபாயும் தனியார் கட்டணமாக நிர்ணயித்துள்ளன என்று சுட்டிக்காட்டியுள்ளார். அதேபோல் தீபாவளி திருநாள் முடிவடைந்து சென்னை திரும்புவதற்கும் இதே அளவு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இது வழக்கமாக வசூலிக்கப்படும் கட்டணத்தை விட ஆறு முதல் பத்து மடங்கு வரை அதிகமாகும். ஆண்டுக்கு குறைந்தது ஆறு முதல் பத்து வரை நீண்ட விடுமுறைகள் வரும்போதெல்லாம் தனியார் சொகுசு பேருந்துகள் கட்டண கொள்ளையில் ஈடுபடுகின்றன. ஒவ்வொரு முறையும் இதை தடுக்க கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்கிறோம் என்று தமிழக அரசு கூறுகிறது. உண்மையாகவே அவ்வாறு அரசு நடவடிக்கை எடுத்திருந்தால் பேருந்து கட்டண கொள்ளை இப்போது வரை நீடிக்க வாய்ப்பே இல்லை. இப்போதும் கூட சொகுசு பேருந்துகளின் கட்டண கொள்ளை குறித்து போக்குவரத்து அமைச்சரிடம் செய்தியாளர்கள் வினா எழுப்பிய போது சொகுசு பேருந்து நிர்வாகங்களுக்கு ஆதரவாகத்தான் பேசுகிறாரே தவிர கட்டண கொள்ளையை தடுப்பதற்கு ஆர்வம் காட்டவில்லை. ஐநூறுக்கு மேற்பட்ட நிறுவனங்கள் பேருந்துகளை இயக்கி வருகின்றன. இதில் சுமார் பத்து நிறுவனங்கள் கட்டணத்தை உயர்த்தியுள்ளன. அவர்கள் நாளைக்குள் கட்டணத்தை குறைக்க வேண்டும், இல்லையென்றால் தீபாவளி பண்டிகைக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போக்குவரத்துத்துறை அமைச்சர் கூறியிருக்கிறார். இது தவறு. சொகுசு பேருந்துகள் வழக்கத்தை விட அதிக கட்டணம் வசூலிப்பது குற்றம். அந்த குற்றத்தை அவர்கள் மறைமுகமாக கூட செய்வதில்லை. பயணச்சீட்டை முன்பதிவு செய்வதற்கான இணையதளங்களில் கட்டண விவரங்கள் வெளிப்படையாக அறிவிக்கப்பட்டுள்ளன. பல்லாயிரக்கணக்கான அதிகாரிகளை கொண்ட போக்குவரத்துத்துறை இந்த இணையதளங்களை கண்காணித்தாலே கட்டண கொள்ளையில் ஈடுபடும் பேருந்துகளை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் சொகுசு பேருந்து நிர்வாகங்களுடன் பேச்சு நடத்துவது போன்ற செயல்களில்தான் அரசு ஈடுபடுகிறது. நடவடிக்கை எடுக்கும் அதிகாரத்தை பயன்படுத்தாமல் அரசு கெஞ்சுவது ஏன்? அதிக கட்டணம் வசூலித்த சொகுசு பேருந்துகள் மீது அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் பற்றி அறிந்தால் சிரிப்புத்தான் வரும். இரண்டாயிரம் ரூபாய் தண்டம் விதிப்பது மட்டும்தான் நடவடிக்கை. ஒரு பயணச்சீட்டுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கும் பேருந்து உரிமையாளருக்கு இரண்டாயிரம் ரூபாய் தண்டம் விதிப்பதுதான் நடவடிக்கையா? கடந்த ஆண்டில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் இயக்கப்பட்டதற்காக நூற்று பத்தொன்பது சொகுசு பேருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டன. ஆனால் அவை அனைத்தையும் அரசு உடனடியாக விடுவித்துவிட்டது.
சட்டத்தை மீறும் சொகுசு பேருந்துகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு மாறாக இந்த அளவுக்கு கனிவு காட்டினால் அவற்றின் விதிமீறல்களை எவ்வாறு கட்டுப்படுத்த முடியும்? இவற்றை பார்க்கும்போது கட்டணக் கொள்ளைக்கு திமுக அரசு துணை போவது அப்பட்டமாக தெரியும். அண்மையில் தனியார் பேருந்துகளின் கட்டணத்தை உயர்த்துவது குறித்து பொதுமக்களிடம் திமுக அரசு கருத்துக்களை கேட்டது. அதில் கட்டணத்தை உயர்த்த மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த போதிலும் அதையும் மீறி தனியார் பேருந்துகள் ஆண்டுக்கு ஒருமுறை கட்டணத்தை உயர்த்திக் கொள்ள திமுக அரசு அனுமதி அளிக்க உள்ளது. இதற்கு ஆட்சியாளர்கள் உயர்நீதிமன்ற தீர்ப்பை காரணம் காட்டுகின்றனர். உண்மையில் உயர்நீதிமன்றம் எந்த இடத்திலும் தனியார் பேருந்து கட்டணத்தை உயர்த்தும்படி ஆணையிடவில்லை. மாறாக இதற்காக அமைக்கப்பட்டுள்ள உயர்நிலைக் குழு சம்பந்தப்பட்டவர்களின் கருத்துக்களை கேட்டு முடிவு செய்யலாம் என்றுதான் கூறியுள்ளது. சொகுசு பேருந்துகளின் கட்டண கொள்ளையை கட்டுப்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் பலமுறை ஆணையிட்டும் கூட அதன் மீது தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இனியும் கட்டண கொள்ளையை தமிழக அரசு அனுமதிக்க கூடாது. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை கருத்தில் கொண்டு தனியார் சொகுசு பேருந்துகளுக்கான கட்டணத்தை அரசு உடனடியாக நிர்ணயிக்க வேண்டும். அதையும் மீறி அதிக கட்டணம் வசூலிக்கும் சொகுசு பேருந்துகளின் உரிமங்களை நிரந்தரமாக ரத்து செய்ய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.